அனைவருக்கும் எங்களுடைய கேடெக் சோலாரின் அன்பான வணக்கம். நமது தென்காசி மாவட்டம் கடையம் பகுதியில் ஒரு மூன்று kilowatt solar on grid system அரசு மானியத்துடன் அமைத்து கொடுத்துள்ளோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். சோலார் ஆன் கிரிட் ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்குமே முக்கியமானது பேனல் அண்ட் இன்வெர்ட்டர் தான். அந்த வகையில் இந்த மூன்று கிலோவாட் ப்ராஜெக்டில் நாங்கள் ஐநூற்றி முப்பத்தி ஐந்து வாட்ஸ் உடைய மோனோ கிறிஸ்டல் பேனல் ஆறு பேனல்கள் பயன்படுத்தியிருக்கிறோம். இந்த பேனல்களோட பர்ஃபார்மன்ஸ் வாரண்டி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து வருஷம். இந்த மோனோ கிறிஸ்டல் பேனல்கள் குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலேயும் இயங்கக்கூடியது. மேலும் பேனல்களை மவுண்ட் பண்ணுறதுக்கு ஜிஐ மெட்டீரியலாலான ஸ்ட்ரக்சர் அமைப்பை தான் ஏற்படுத்தியிருக்கிறோம். அடுத்ததாக இன்வெர்ட்டர் பத்து வருட வாரண்டியோட அமைச்சு கொடுக்குறோம். இதே போல் உங்களுடைய வீட்டின் அதிகப்படியான மின்கட்டணத்தை குறைக்க விரும்பினால் வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.